om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்கிறத கவனமாக கேளு. இந்த பதிவு உனக்காகவே நான் வெளியிட்டுள்ளேன். ஒரே ஒரு முறை நான் சொல்கிறத தனியாக உட்காந்து கேட்டினாலே கண்டிப்பாக உன் மனசுக்கு ஒரு தெளிவு உண்டாகும். மனசில் எதையோ யோசிச்சுக்கிட்டு பல வேலைகளுக்கு நடுவில் என் வார்த்தைகளை கேட்காம எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி என் வார்த்தைகளை மட்டும் நீ சரியாக சிறப்பாக கவனமாக கேட்டினாலே நீ என்ன செய்யணுன்ற தெளிவு உனக்கு வந்துடும். இதுவரைக்கும் நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் கஷ்டப்பட்டதும் போதும்னு தான் இப்போது உனக்கு நிம்மதியையும் ஆனந்தத்தையும் தருவதற்காகவும் உன் வாழ்க்கையில் இருக்க தடைகளையும் குழப்பங்களையும் விளக்குவதற்காகவும் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் உயர்த்தவும் இந்த murugan நான் இருக்கும்போது தைரியமாக முன்னேறு என் செல்வமே. நீ எங்க இருந்தாலும் எவ்வளவு தூரம் என்னை விட்டு விலகி போனாலும் என்னை நினச்சினா முருகான்னு என்னை கூப்பிட்டினா அந்த நிமிஷமே நான் உனக்காக ஓடி வருவேன். இனிமே உனக்காக யாருமில்லை நீ நினைக்கக்கூடாது. உன்னை பாதுகாத்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செய்து தர நான் இருக்கேன். எந்த ரூபத்திலாவது உன் கண்ணு முன்னால் உனக்காக நான் ஓடி வருவேன். உன் வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். விதியின் விளையாட்டாக உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களையெல்லாம் தாண்டி இப்போது உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கான காலம் வந்துருச்சு. இதுவரை என்ன விஷயம் நடந்திருந்தாலும் அதை நினைச்சு நீ கஷ்டப்படவோ மன காயப்படவோ வேண்டாம். இப்போது நீ வேறு திசையில் பயணம் செய்ய தயாராகு. உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுத்துட்றேன். இனி உன்னுடைய பிரச்சனைகள் எதுவுமே உன்னை பாதிக்காத வகையில், உன்னை கஷ்டப்படுத்தாத வகையில் உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை செய்வேன் என் செல்வமே. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை பார்த்து நீ பயப்படாமல் இருந்தாலே அதை சுலபமாக உன்னால் சரி செய்ய முடியும். ஆனால் உன் மனசு சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக கற்பனை செஞ்சு பயந்து பதட்டமாக மாறுது. எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோன்ற கவலை உன் உள்ளத்தை கலங்கடிக்கிறதல்லவா? முதல்ல என்னை நம்பு. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க இந்த murugan விடமாட்டேன். நீ தேவையில்லாமல் மனம் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து மறைந்து போகும். நீ எதிர்பார்த்த உயர்வும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் செய்கிறேன். உன் உழைப்புக்கான பலன் தாமதமாக கிடைச்சாலும் தவறாமல் கிடைச்சிடும் என் செல்வமே. நீ எப்போ பார்த்தாலும் கவலையிலே இருக்காத. கவலைப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணடிச்சிட வேணாம். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். என் வேலும் மயிலும் உனக்கு துணையாக உன்னை காத்து நிற்கும் போது நீ எதுக்காக கவலைப்படணும்?
நீ மனம் தளரும் போதெல்லாம் உனக்காக இந்த murugan உன்னை நோக்கி ஓடி வருவதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் தைரியமா இரு. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலை உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது எனக்கு தெரியும். அந்த கவலைக்கு ஒரு நல்ல தீர்வை நான் உனக்கு காட்டுறேன். நீ தேடுற விடை நிச்சயமா உனக்கு கிடைக்கும். எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இனிமே உன்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் செய்றேன். என் அருளால இனி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நீ மகிழ்ச்சியா அனுபவிக்க முடியும் என் செல்வமே. என் அருளால உனக்கு நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு நான் வழிகாட்டுறேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விற்று உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கை அழகாக மாறும்படியும் இந்த murugan உனக்கான நல்லதை செய்கிறேன். இனி நடப்பது எல்லாமே உன் நன்மைக்காகவே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த மாற்றமோ எந்த பயணமோ நடந்தாலும் அதில் என் ஆசீர்வாதம் உனக்கு உறுதியாக இருக்கும். என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தீனா எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேன். நீ எடுத்த முடிவுகளில் எல்லாம் என் அருளின் மூலமாக உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. இந்த வேலவன் அருளால நீ நிச்சயம் முன்னேற முடியும். யார் முன்னாலும் நீ எதற்காகவும் தலைவணங்கும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். யார் உன்னை அலட்சியப்படுத்தினாலும், யார் உன்னை மட்டம் தட்ட நினைச்சாலும், யாராவது உன்னை அலட்சியப்படுத்தினாலும் கூட அந்த நிலையில் அவர்கள்தான் தாழ்ந்து போவார்களே தவிர நீ எப்போதும் உயர்ந்து நிற்பாய். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையும் பக்தியும் கண்டிப்பா உன்னை உயரத்துக்கு எடுத்துட்டு போகும். எப்போதும் மனதை நேர்மறை எண்ணங்களால நிரப்பி வச்சுக்கோ. தைரியமும் தெளிவும் தான் உனக்கான அடையாளமாக இருக்க போகுது. என் அருளால நீ அனைத்தையும் வெற்றிகரமாக கையாளும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தேவையான யோசனையும் உனக்கு தேவையான நல்ல முடிவையும் நல்ல யுக்திகளையும் நானே உனக்குள்ளிருந்து வெளிப்படுத்துறேன் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது இனிமே உன்னை யாராலும் தாழ்த்த முடியாது, தோக்கடிக்க முடியாது. நல்ல பிள்ளையாகி நீதான் ஜெயிக்க போற. நல்லவங்க எப்போதுமே கஷ்டப்படுறாங்களே, கெட்டவங்க எப்போதுமே சுகமா இருக்காங்களேன்னு உன் மனசுக்குள்ள இருக்க கேள்வியே என்னால புரிஞ்சுக்க முடியுது. எதற்காகவும் நீ வருத்தப்பட வேணாம். இந்த உலகில் நடப்பது எல்லாமே கர்ம வினையின் துல்லியமான செயல்தான் என்பதை புரிஞ்சுக்கோ. கர்ம வினையின் காரணமாக இப்போ நீ கஷ்டப்பட்டாலும் கூடிய சீக்கிரம் நீ நல்லபடியா வாழும்படி நான் செய்றேன். கர்ம வினை என்னை பாடாப்படுத்துதுன்னா அப்புறம் நீ என்னதான் செய்வ முருகான்னு நீ என்னை பார்த்து கேட்கறதும் எனக்கு புரியுது என் செல்வமே.
அதுக்கு என்ன பதில் உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? நான் என்ன செய்வேனா, உன் கர்ம வினைகள் உன்னை பாடாப்படுத்தும் போது அதை சுலபமாக நீ கடந்து வருவதற்கும், உனக்கு வரும் துன்பங்களை எல்லாம் தாங்கி சகிச்சுக்கிட்டு அதை இன்பமாக மாற்றிக்கொள்வதற்கும் உனக்கான சக்தியை நான் கொடுப்பேன். நல்லவர்களுக்கு எப்போதும் சோதனைகள் வரும். ஆனா அதை தாண்டி அவங்களால ஜெயிச்சு பிரகாசிக்க முடியுங்கிறத உன் மூலமா இந்த உலகத்துக்கு நான் உணர்த்த போறேன். சோதனைகள் அதிகமாக வருவதைப் போலவே என் ஆசீர்வாதமும் உனக்கு அதிகமாக கிடைச்சு உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தந்துவிடும் என் செல்வமே. பறக்க தெரியாத பறவை போல என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உன்னை பரபரன்னு தரத்தரன்னு இழுத்துட்டு போய் இதை செய்ய அதை செய்யு கடமையையும் பொறுப்புகளையும் உன் தலையில ஏத்தி விட்டா எப்படி நீ தத்தளிப்பாயோ, அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு தெரியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது. உன் கர்ம வினைகளால இந்த கொடூர நிலைமைக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க உன்னை காப்பாத்தி உன் நிலைமையை உயர்த்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கவும் உன்னை சீர்படுத்தவும் உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை நிச்சயம் நடத்தி முடிப்பேன். இந்த நிகழ்காலம் உன்னை சோதித்தாலும் உன் மனதை உருக்கினாலும் ஏன் பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்கக்கூடிய உன்னை ஒருபோதும் யாராலும் தோற்கடிக்க முடியாது என் செல்வமே. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். எப்போதும் ஓம் சரவணபவன்ற என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உன் வாழ்க்கையை ஒளி நிறைஞ்சதாக மாற்றி அமைச்சு நீ நம்பிக்கையோட முன்னேறும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன். ரொம்ப நாளாக உன் மனசுல இருந்த விஷயங்களையும் கவலைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ எடுத்த ஒவ்வொரு சிறிய முயற்சியும் என் அருளால மிகப்பெரிய பலனாக மாறப்போகுது. நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் கரங்களில் நான் ஒப்படைக்க போறேன். இதுவரைக்கும் வேணும்னா உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்திருக்கலாம். இனி நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையாக உன் மனசு விரும்பின விஷயங்களாக உன் எதிர்பார்ப்புகளாக கனவுகளாகவே இருக்க போகுது. ஆம் என் செல்வமே, இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்த நீ இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுமையாக இருந்தீனா நீ மனசார விரும்பின அத்தனை விஷயங்களையும் நான் உனக்காக நடத்தி கொடுத்துருவேன். ஓம் சரவணபவன் நீ சொல்ல சொல்ல உன் கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலம் ஆரம்பமாயிடுச்சு. பல நாட்களாக நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். நீ மனசுல வச்சிருந்த எல்லா வேண்டுதல்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்காமலேயே உன் மனசுல நீ ஆசைப்பட்ட அத்தனை நன்மைகளையும் நான் உன்னால கொண்டு வந்து நிறுத்த போறேன். நீ என்னென்ன எதிர்பார்த்தியோ, எது நடக்கணும்னு ஆசைப்பட்டு கனவு கண்டியோ, அது எல்லாமே நனவாக நிஜமாக போகிறது.
இதுவரைக்கும் என்னுடைய அறிவுரையை கேட்டு நல்ல பிள்ளையாகத்தானே வாழ்ந்தாய். இனிமேலும் அதே போல என் சொல்லுபடி என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ்ந்தீனா உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் உனக்கு அதிர்ஷ்டமாக நடக்கும் என் செல்வமே. உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லதையும் அருமையான சூழ்நிலைகளையும் இந்த murugan நானே உனக்காக உருவாக்கி தரப்போறேன். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக கொண்டாட கத்துக்கோ. இன்பமும் துன்பமும் கலந்துதான் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும் உருவாகி இருக்கிறது. இன்பம் வரும்போது அது உன்னை உயர்த்தாமல் சமநிலையோட இருக்க பழகிக்கோ. துன்பம் வரும்போது அது உன்னை உடைக்காம அப்போதும் சமநிலையோட நிற்க கத்துக்கோ. இன்பம் துன்பம் எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் நீ தடுமாறாம ஒரே மாதிரி இருக்க பழகிட்டினாலே வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. வாழ்க்கையில துன்பங்கிறது எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். அதை பார்த்து பயப்படாம ஏன் வந்துச்சு, எப்படி சரியாக்கணும்னு ஆராய்ச்சி செஞ்சு அதில் இருக்கும் குறைகளை களைந்து அந்த குறைகளுக்கு மற்றவர்கள் காரணமாக இருந்தாலும் அதை நீயே சமாளிக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாரு. இந்த தப்புக்கு நீதான் காரணம், உன்னாலதான் இப்படி நடந்துச்சுன்னு அடுத்தவங்களை சுட்டி காட்டி குத்தி காட்டி யார் மனசையும் புண்படுத்த வேண்டாம். நீயாகவே அதை மனசுக்குள்ள அமைதியா வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை கடந்து வர தயாராகு. ஆனா அந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களிடம் இனிமே கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருந்துக்கோ. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து வாழ்க்கையில இன்னும் இன்னும் நீ என்ன செய்யணும், எப்படி செய்யணுன்ற அனைத்தையும் உனக்கு கற்றுக் கொடுப்பேன் என் செல்வமே. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி ஒவ்வொரு நாளையும் நீ சிறப்பா அமைதியா பாதுகாப்போடு வாழப்போகிறாய். உன்னை மீறி இருக்கும் தெய்வீக சக்தியாக நான் இருந்து எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்க போறேன். நீ எப்போதும் கவனமாக விழிப்புணர்வோடு இருந்தாதான் நான் உனக்கு என்ன சொல்ல வர்றேன், என்ன சொல்றேங்கிறது உனக்கு புரிய வரும். எப்போதும் இந்த murugan உன்னை பின்தொடர்ந்து உன் மனசுக்குள்ளேயே இருந்து உன் வாழ்க்கைக்கான வழியை காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். தீமைகள் உன்னை நெருங்கும் போதெல்லாம் நானே உன்னை எழுப்பி நிப்பாட்டி பாதுகாத்து உனக்கான நன்மைகளையும் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் சமநிலையோட இருக்க பழகிக்கோ. நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எது வந்தாலும் நீ கலங்கக்கூடாது என் செல்வமே. உன் நாவிலிருந்து வரும் சொற்களை ரொம்ப நிதானமா கவனமா யாரையும் காயப்படுத்தாம பேச கத்துக்கோ. நான் உனக்குள் இருக்கக்கூடிய அருளாக இருந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றியை பெற்றுத்தரேன். நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும். உன் மனசை கலங்கடிக்கக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நீ எந்த பதிலும் கொடுக்க வேணாம். இனிமே உன் வாழ்க்கையில நீ முன்னேறுவதை யாரும் தடுக்க முடியாது. நீ எந்த நல்ல முடிவை எடுத்து அதற்கான முயற்சிகளை செஞ்சாலும் என் அருள் நிச்சயம் உனக்கு துணையாக இருக்கும். உன் பாதையில இருக்கக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் விலகி போய் நீ வெற்றி பெறும்படி நான் செய்ய போறேன். நீ ஒரு சின்ன முயற்சியை செஞ்சாலும் அதற்கு மிகப்பெரிய பலனை நான் கொடுப்பேன். நீ செய்ய வேண்டிய விஷயம் எல்லாம் என் சக்தியின் மூலமாக சிறப்பாக நீ செஞ்சு முடிப்பாய் என் செல்வமே.
நீ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த பூமியில நிறைய இருக்கு. அதை செய்யறதுக்கான சரியான நேரமும் இதுதான். அதனால உன் மனசை உறுதியா வச்சுக்கிட்டு உனக்கான செயல்களை சிறப்பாக செஞ்சிடு. என் அருளால இன்னும் இன்னும் நீ முன்னேறி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பெறும்படி நான் செஞ்சு காட்டுறேன்.